Hello friends, Day 3க்கான weight loss diet தான் பார்க்க போகிறோம். முட்டை வந்து பாயில் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து வேகிற நேரத்தில் நம்ம இங்கே சொவரட்டி இருக்கு இல்லையா, சொவரட்டி இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி ஜவ்வு மாதிரி இருக்குது பாருங்கள், க்ளீன் பண்ணணும். சிசர் வச்சு இந்த மாதிரி அந்த ஜவ்வெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிடணும். இல்லைன்னா அது கடிக்கும்போது ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும், அது வந்து கடிக்க முடியாது. க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா குட்டி குட்டியாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துடலாம். சொவரட்டியில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு 2 நாள் இல்லைன்னா 3 நாள் கிடைக்கும் போதெல்லாம் அடிக்கடி நீங்கள் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. சொவரட்டி சூப்பு தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் நம்ம வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணதுக்கப்புறமா சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ குக்கரில் வந்து ரெடியாக இருக்குது. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், அப்புறம் தட்டி வச்ச 2-3 பூண்டு பல், கொஞ்சம் போல் இஞ்சி, இது எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 1/2 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் கட்டாயம் சேர்க்கணும், அப்போ தான் அது ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி 7 விசிலுக்கு நம்ம குக் பண்ண போகிறோம். ஹை ஃப்ளேமில் விட்டு 7 விசிலுக்கு குக் பண்ணிங்கன்னா சூப் ரெடி ஆயிரும். பாருங்கள், முட்டை பாயில் பண்ணிகிட்டே இருந்தோம் இல்லையா, ஸோ முட்டை வெந்ததுக்கப்புறமா ஷெல்லெல்லாம் எடுத்துட்டு அதில் வந்து மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, சிக்கன் பொடி எல்லாமே சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை வந்து லைட்டாக எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி லிட் போட்டு க்ளோஸ் பண்ணியே நீங்கள் முட்டையெல்லாம் ஃப்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து ரொம்ப தெறிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப கம்மியாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. முட்டையை வந்து பாயில் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி சால்ட் அண்ட் பெப்பர் போட்டு சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். எனக்கு அன்றைக்கி வந்து இந்த மாதிரி தான் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, அதனால் அப்படி பண்ணோம். பாருங்கள், சூப்பும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு பவுலுக்கு எடுத்துடலாம். ஒரு 2-3 பீஸ் போல் நான் அந்த சோரட்டியை எடுத்துக்கிட்டேன். 3 கரண்டி அளவுக்கு சூப்பு. உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இது கூடவே வந்து ஃப்ரை பண்ணி வச்ச முட்டையும் ஷாலோ ஃப்ரை பண்ண சிக்கனும் எடுத்துருக்கிறேன். இவ்வளோ நான் சாப்பிட மாட்டேன். அந்த சூப் வந்து கம்ப்ளீட்டாக நான் குடிச்சிட்டேன். 2 ஃப்ரை பண்ண எக்கும் ஒரு 3 பீஸ் ஃப்ரைட் சிக்கன் தான் சாப்பிட்டேன். இவ்வளோ நான் கட்டாயம் சாப்பிட மாட்டேன். மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பிசி பாத் பண்ணலாம், அதாவது சாம்பார் சாதம் பண்ணலாம் அப்படின்னு பிளான். ஸோ அதனால் வந்து ஒரு பெரிய கிளாஸில் 3/4 கிளாஸ் அளவுக்கு சாப்பாடு அரிசியும் அதுக்கப்புறம் வந்து 1/4 கிளாஸ் அளவுக்கு தோரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். ரெண்டும் சேர்ந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இப்போ இது நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். என்னென்ன வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்க்க போகிறோன்னு பார்த்துடலாம். அது வரைக்கும் அது ஊறட்டும். ஃபஸ்ட்டு வந்து புடலங்காய் இந்த மாதிரி ஸ்கின் எல்லாம் பீல் பண்ணிவிட்டு அந்த விதையெல்லாம் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா வெஜிடபிள்ஸுமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அன்றைக்கி வந்து புடலங்காய் எடுத்துருக்கிறேன். அது ஒரு பவுலில் நம்ம சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன், அது அதில் வந்து சேர்த்துடலாம். கூடவே குட்டியாக ஒரு பூசணிக்காய் கிடச்சிச்சு. ஸோ அதையும் வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு கொடமிளகா, க்ரீன் கலர் கேப்சிகம் கிடச்சிச்சு. ஸோ அதையும் நான் அன்றைக்கி எடுத்துருக்கிறேன். அதையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூடவே நம்ம சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு கேரட், இது வந்து நூக்கல், அதையுமே வந்து நம்ம நல்லா ஸ்கின் எல்லாம் பீல் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையுமே அந்த தண்ணியில் நம்ம சேர்த்துடலாம். அப்புறம் கொஞ்சம் போல் பீன்ஸ் எல்லாமே வந்து அதில் சேர்த்தாச்சு, குட்டி குட்டியாக கட் பண்ணி. இது கூடவே வந்து ஃப்ரெஷ் பட்டாணி இருந்துச்சு. ஸோ அதையும் ஒரு கையளவுக்கு நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை எல்லாத்தையுமே வந்து ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதையும் ஓரமாக வச்சிடலாம். இப்போ குக்கரில் வந்து நம்ம எந்த கிளாஸில் வந்து அரிசியும் பருப்பும் எடுத்தோமோ அதே கிளாஸில் 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். தண்ணி இந்த மாதிரி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பும் இருக்கு இல்லையா, அது சேர்த்துடலாம். அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்ச அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ் எதுவோ அது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிங்கன்னா அது நல்லா மசிய வெந்துடும். மசிச்ச மாதிரி வேணாம், உதிரியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1க்கு 2 இல்லைன்னா 1க்கு 1.75 அந்த ரேஷியோவில் தான் நீங்கள் தண்ணி சேர்க்கணும். நான் அன்றைக்கி கொஞ்சம் குறைவாக பண்ணுறனால 1க்கு 2.5 அப்படிங்கிற ரேஷியோவில் தான் நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ அது ப்ரெஷர் குக் ஆகிற நேரத்தில் நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் போல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றி அதில் சீரகம், கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 4 சின்ன வெங்காயம், 5 பச்சை மிளகாய், 2 பல் பூண்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையுமே சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கிறேன். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கணும். ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் போல் புளியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்தேன், அந்த தண்ணியுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். பெருங்காயம் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ இது நல்லா கொதிக்க விடுங்க.
பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போகணும். ஸோ ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் விட்டு இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கையளவுக்கு மல்லி இலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இது கூடவே நம்ம சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. குக்கரும் வந்து விசில் 5 விசில் வந்து ப்ரெஷரும் கம்ப்ளீட்டாக இறங்கிடுச்சு. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு மசிகிற அளவுக்கு வெந்திருக்கு, மசிஞ்சு வெந்து வந்திருக்கு. நம்மளும் ஒரு தடவை இந்த மாதிரி லைட்டாக மசிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து உதிரியாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி குலைவாக சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம வதக்கி வச்ச அந்த சாம்பார் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை இது கூட சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த சாதமும் அந்த மசாலாவும் நல்லா சேரணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு நெய் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆனால் அது சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அன்றைக்கி வந்து ஒரு 7 பேருக்காக இது நாங்கள் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி நான் சாப்பிட்ற என்னோடய லன்ச் பிளேட்டை நான் அந்த ஷார்ட் எடுக்க மறந்துட்டேன். ஒரு இந்த கரண்டியில் 1.5 கரண்டி அளவுக்கு தான் நான் அன்றைக்கி சாப்பிட்டேன். ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்டேன். எப்போவும் சாப்பிட்ற மாதிரி கம்மியாக தான் சாப்பிட்டேன். அப்புறம் ஈவினிங் ஒரு 6, 6:30ன்னு நினைக்கிறேன், அந்த டைமில் வந்து வாட்டர்மெலன் கட் பண்ணி அதை சாப்பிட்டு அத்தோட நைட் டின்னரும் முடிச்சாச்சு. இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.